May பதினேழு இயக்கம் வழங்கும் தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது.
பேராசிரியர் பாத்திமா பாபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தூத்துக்குடியில் பிறந்தவர். ஸ்டெர்லைட் நிறுவனத்தினால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளையும் விபரீதங்களையும் முன்கூட்டியே அறிந்து மக்களிடையே விழிப்புணர்வூட்டினார். வெறும் அரசியல் பிரச்சனையாக மட்டுமின்றி தான் பணியாற்றிய கல்லூரி மாணவர்களைக் கொண்டு மாபெரும் எழுச்சி போராட்டத்தை கண்டவர் பாத்திமா பாபு. ஸ்டெர்லைட் போராட்டம் மட்டுமில்லாமல் இருபத்தைந்து ஆண்டுகளாக சூழலியல் பிரச்சனைகள், மீனவர் பிரச்சனைகள், ஈழ விடுதலை என தொடர் மக்கள் திரள் போராட்டங்களை முன்னின்று நடத்தி வரும் தோழர் பாத்திமா பாபு அவர்களுக்கு தமிழ் கனலி செயல்பாட்டாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் மே பதினேழு இயக்கம் பெருமகிழ்ச்சி கொள்கிறது.